வணக்கம் மக்களே, எந்தன் காதலி அத்தியாயம் ஏழு கேட்க தயாரா? ராதா சந்தோஷமாக சிரித்து கொண்டே சிறு வெக்கத்தோடு ஓடி வருவாள் விடுதிக்கு என்று நினைத்து கொண்டிருந்த சரண்யாவிற்கும் திவ்யாவிற்கும் பேரதிர்ச்சி காத்திருந்தது. ராதா அழுது கொண்டே விடுதிக்கு வந்தாள். தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள் ராதா. அவளை பார்த்த சரண்யாவிற்கும் திவ்யாவிற்கும் என்ன நடந்திருக்கும் என்பதை யோசிக்க முடியவில்லை. ராதா, என்ன ஆச்சு? ஏன் அழுகிற? தேம்பி தேம்பி அழுதுட்டே இருக்க, என்னன்னு சொல்லுடி என்று ராதாவின் பக்கத்தில் ஓடி வந்து கேட்டாள் திவ்யா. ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லை, என்கிட்ட எதையும் கேட்காதீங்க என்று சொல்லிவிட்டு கண்களை துடைத்து கொண்டே அழுது கொண்டிருந்தாள் ராதா. அவள் கண்களை துடைக்க துடைக்க கண்களில் கண்ணீர் கசிந்து கொண்டே இருந்தது. கண்ணனை ராதா உயிருக்கு உயிராக விரும்பினாள். ஆனால் கண்ணன் தன் அக்கா கணவனின் தம்பி என்பதால் அதை தெரிந்து கொண்ட பின்பு தன்னால் தன் அக்காவிற்கு இல்லை மாமாவிற்கு சங்கடங்கள் ஏதாவது வந்துவிடுமோ என்பதை யோசித்து, தன் தந்தையின் சங்கடத்தையும் யோசித்து இந்த காதல் வேண்டாம் என்று கண்ணனை திரும்ப பார்க்கவே கூடாது, நினைக்கவே கூடாது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள் ராதா. மூளை அப்படி சொன்னாலும் மனது அதை ஏற்க தயாராக இல்லை. கண்ணனை திரும்ப திரும்ப நினைத்து கொண்டே இருந்தாள் ராதா. ராதா, நீ என்னன்னு சொன்னாதான் எங்களுக்கு தெரியும், தயவு செய்து என்னன்னு சொல்லு. கண்ணை உன்கிட்ட அப்படி என்ன சொன்னா இப்படி தேம்பி தேம்பி அழற? சொல்லுடி, தயவு செய்து சொல்லு என்று சரண்யா கேட்க, இதெல்லாம் சரி வராது, சரி வராது என்று சரண்யாவிடம் சொன்னால் அழுது கொண்டே ராதா. என்ன சரி வராது, என்ன சரி வராது, சொல்லுடி தெளிவா என்றாள் திவ்யா. நான் லவ் பண்றது, கண்ணனை லவ் பண்றது சரி வராது, நாங்கள் காதலிக்க கூடாது என்று ராதா சொன்னாள். ஏண்டி இப்படி சொல்ற, என்ன நடந்தது என்று சரண்யா கேட்க, கண்ணை வேற யாரும் இல்லை, கண்ணை என் அக்காவோட கொழுந்தனார் மாமா சுகுமாரோட தம்பி. இது சரி வராது, நான் கண்ணனை காதலிச்சா அது நிறைய பிரச்சனையில தான் போய் முடியும், இது சரி வராதுடி என்று சொன்னால் அழுது கொண்டே ராதா. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் ஆகாது ராதா, நீ ஏழை வீட்டு பொண்ணு, கண்ணன் கோடீஸ்வர வீட்டு பையனை தானே நீ நினைக்கிற. அப்படி நினச்சிருந்தா உங்கள் அக்கா மாமியார் கண்ணோட அம்மா உங்கள் மாமா சுகுமார் மாமாவுக்கு உங்கள் அக்கா சுவாதியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அதை யோசிச்சு பாரு முதல்ல என்றாள் சரண்யா ராதாவிடம். கல்யாணம் பண்ணி வச்சாங்க சரிடி, ஆனால் அந்த கல்யாணம் நடந்து முடியறதுக்குள்ளே எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டார், எத்தனை இடத்துல அவமானப்பட்டார்னு உங்களுக்கு தெரியுமா? மகனோட சந்தோஷத்திற்காக அவங்க சம்மதம் சொல்லியிருக்கலாம் இந்த கல்யாணத்துக்கு, ஆனால் அவங்க வேறடி.
என்று சொன்னாள் ராதா. கண்ணனோட அம்மா முன்னாடி எங்க அப்பா சரிக்கு சமமா உட்கார்ந்ததில்லை. துண்டை இடுப்புல கட்டிட்டு தான் தலை குனிஞ்சுதான் அவங்க அம்மா முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. என் அக்கா கல்யாணத்துல எல்லா முடிவையும் அவங்க அம்மா தான் எடுத்தாங்க, கண்ணனோட அம்மா தான் எடுத்தாங்க. எங்க அப்பா யாரோ மூணாவது மனுஷன் மாதிரி தான் இந்த கல்யாணத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அதனால இந்த பணக்கார வீட்டு சம்பந்தம் எல்லாம் எங்க அக்காவோட போகட்டும் சரண்யா, என்னோட வாழ்க்கையில இன்னைக்கு கல்யாணன்ற பேச்சுக்கு இடமில்லை என்று ராதா சொன்னதும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி என்று சொன்னாள் திவ்யா. சரண்யா, திவ்யா, இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது. என்னோட வாழ்க்கை இது, நான் தான் முடிவு பண்ணுவேன் என்று ராதா சொன்னதும் அதற்கு மேல் ராதாவிடம் திவ்யாவும் சரண்யாவும் பேசவில்லை. ராதா அந்த இடத்தை விட்டு சென்ற பின்பு விக்னேஷ் கண்ணனை தேடி வந்தான். கண்ணன் மலையில் சிலை போல் நின்று கொண்டிருப்பதை பார்த்து, டேய் கண்ணா, நீ என்ன லூசாடா? இந்த கொட்டுற மழையில ஏன்டா இப்படி நின்றுக்கிட்டு இருக்க? வாடா முதல்ல ஹாஸ்டலுக்கு போலாம். ராதா வந்தாளா? என்ன சொன்னான் என்று கேட்டுக்கொண்டே கண்ணனை இழுத்து கொண்டு விடுதிக்கு போனான் விக்னேஷ். விடுதியின் அறைக்கு சென்றதும் அவன் படுக்கையில் சிலையாக அமர்ந்திருந்தான் கண்ணன். என்னடா கண்ணா, என்ன ஆச்சு? ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க? என்ன ஆச்சுன்னு சொல்லு என்று விக்னேஷ் கண்ணனின் தோள்களை உலுக்க, நான் நினைச்சது எதுவுமே நடக்கலடா என்று நடந்த அனைத்தையும் விக்னேஷிடம் கூறினான் கண்ணன். அட பாவி, இதை முதல்ல என்கிட்ட சொல்றதுக்கு என்னடா, ஏன்டா இப்படி பண்ண? நீ முதல்ல இதை என்கிட்ட சொல்லியிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி வேற ஏதாவது பிளான் பண்ணியிருக்கலாம்ல என்று விக்னேஷ் சொல்ல, இல்லடா நான் நினச்சி பார்க்கல, ராதா நான் சொல்கிறதெல்லாம் பாசிட்டிவாக எடுத்துக்குவான்னு நினச்சேன். ஆனால் எப்படி அவ சொல்லிட்டு போவான்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலடா என்று சொன்னான் கண்ணன். சரி, இப்போ இதை பற்றி யோசிக்காத, அமைதியாக இரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் என்று சொன்னான் விக்னேஷ். அடுத்த நாள் காலை விடிந்தது. எப்போதும் அனைவரும் ஒன்றாகத்தான் வகுப்பறைக்கு செல்வார்கள். ஆனால் அன்றோ கண்ணன் விக்னேஷ் இருவரும் தனியாகவும் ராதா சரண்யா திவ்யா மூவரும் தனியாகவும் வகுப்பறைக்கு சென்றனர். வகுப்பறைக்கு ஆசிரியர் வர கொஞ்சம் தாமதமானது. ராதா எதையோ எடுத்து வருவதற்காக அலுவலகம் வரை ஒரு வேளையாக ராதா சென்றிருந்தாள். ராதா திரும்பி வருகையில் வகுப்பறையின் வாசலில் அபினவ் நின்று கொண்டிருந்தான். ராதாவை பார்த்ததும், ராதா, நேற்று நான் உங்ககிட்ட என்னோட மனசை கொடுத்தேன், நீங்கள் என்ன சொல்றீங்க அதுக்கு? நீங்கள் இன்னும் எந்த பதிலும் சொல்லலையே என்று ராதாவிடம் கேட்டான் அபினவ். அவன் ராதாவிடம் கேட்டதை கண்ணனும் விக்னேஷும் திவ்யாவும் சரண்யாவும் கூட பார்த்து கொண்டிருந்தனர். அவனிடம் ராதா, இந்த காலேஜுக்கு நான் படிக்க தான் வந்திருக்கேன், லவ் பண்ண வரல என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு அபினவ் கொடுத்த கடிதத்தை திருப்பி அபினவ் கையிலேயே கொடுத்துவிட்டு வகுப்பறைக்குள் வந்து அமர்ந்தார். ராதா வந்து அமர்ந்ததும் கண்ணன் ராதாவை பார்த்து, ராதா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். ராதா சரண்யாவிடம், சரண்யா எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, அதனால நான் ஹாஸ்டலுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு வகுப்பறையிலிருந்து வெளியே சென்று விட்டார். ராதா வெளியே செல்வதை பார்த்த அபினவ் ராதாவின் பின்னாடியே சென்றான். ராதா ஒரு நிமிஷம் நில்லுங்க, என்கிட்ட நீங்கள் என்ன பிரச்சனையை கண்டீங்க? லவ் லெட்டரை ஏன் திருப்பி தந்தீங்க ராதா? சொல்லுங்க சொல்லுங்க என்று நச்சரித்து கொண்டே ராதாவின் பின்னே சென்றான் அபினவ். அபினவ், நான் தான் சொல்லிட்டேன்ல, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் லவ் பண்ண காலேஜுக்கு வரலன்னு சொல்லிட்டேன்ல, தயவு செய்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்று சொல்லிவிட்டு ராதா விடுதியின் முன்னே இருந்த மரத்தடியில் சென்று அமர்ந்தாள். அபினவும் அதன் பின்னே அவளை தொந்தரவு செய்யவில்லை. மரத்தடி நாற்காலியில் அமர்ந்து ராதா கண்ணனை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தாள். கண்ணனை நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் என்னால் முடியல, அவனை நினைக்காம இருக்க முடியல. நான் கால் சுளுக்குன போது கண்ணை என்னை பார்த்துக்கிட்டதை நான் எப்படி மறப்பேன் என்று தனக்குள்ளேயே நினைத்து கொண்டிருந்தாள் ராதா. கண்ணா, நீ மட்டும் பாக்கியலட்சுமி பையனா, சுகுமார் மாமாவோட தம்பியாவும் இல்லாமல் இருந்திருந்தா நிச்சயமாக நான் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் நூறு வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்போ முடியாது என்று நினைத்து கண் கலங்கினாள் ராதா. அந்த சமயம் பார்த்து சுகுமாரின் கார் கல்லூரிக்குள் நுழைந்தது. சுகுமாரின் காரை பார்த்ததும் ராதா எழுந்து நின்றாள். சுகுமார் ராதாவை மரத்தடியில் பார்த்ததும் காரை ராதாவின் பக்கத்தில் வந்து நிறுத்தினான். காரிலிருந்து சுகுமார் இறங்கினான். இரவெல்லாம் அழுது ராதாவின் முகம் வீங்கி போயிருந்தது. ராதாவை கவனித்த சுகுமார், ராதா ஏன் ரொம்ப டல்லா இருக்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான் ராதாவை பார்த்து. இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று ராதா சொன்னாள். சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன்னை பார்க்க யார் வந்திருக்காங்க தெரியுமா என்றான் சுகுமார். யாரு மாமா என்றவள் காரை பார்த்தாள். காரின் கதவை திறந்து மெய்யப்பன் இறங்கினார். முன்கதவை திறந்து சுவாதியும் இறங்கினாள். மெய்யப்பனை பார்த்ததும் ராதா ஓடிச் சென்று அவன் கழுத்தை கட்டி கொண்டு அழுதாள். ராதா என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுகிற, என்னடா ஆச்சு என்று மெய்யப்பன் தன் மகளை பார்த்து கேட்டார், தலையை தடவி கொடுத்தவாறு. அது ஒன்றும் இல்லை மாமா, ராதா ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் உங்கள் கூடயே இருந்தால, இப்போ மூணு மாதம் உங்களை பார்க்காம இருந்திருக்கால, அந்த வருத்தம் தான், வேற ஒன்றும் இல்லை மாமா என்று சொன்னான் சுகுமார். ஓ அப்படியா மாப்பிள்ள என்ற மெய்யப்பன்.
அவள் கண்களை துடைத்து விட்டார். அழுகாத ராதா, அதுதான் அப்பா வந்துட்டேன்ல, உனக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் இருக்கு என்று சொன்னார் மெய்யப்பன். என்னப்பா அது என்று கேட்டாள் ராதா. அதுவா, நீ சித்தியாக போற, சுவாதி அம்மா ஆக போறா, உங்க மாமா அப்பா ஆக போறாரு, நான் தாத்தா ஆக போறேன் என்று மெய்யப்பன் சொன்னதும் ராதா தன் அக்காவை பார்த்து, அக்கா வாழ்த்துக்கள் அக்கா என்று சொன்னாள். இவர்கள் அனைவரும் பேசி கொண்டிருக்கும் போது அங்கு கண்ணன் வந்தான். ராதா, நான் உன்கிட்ட இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறேன், இவன் என்னோட தம்பி என்று கண்ணனின் தோள் மேல் கை போட்டார் சுகுமார். இது வரைக்கும் நான் உன்கிட்ட சொன்னது இல்லை, இன்னைக்கு சொல்லணும்னு தோணுது. இவன் அமெரிக்காவில் தான் இருந்தான், என்னோட கல்யாணத்துக்காக தான் நம்ம ஊருக்கு வந்தான். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, திரும்பவும் அமெரிக்கா போக மாட்டேன்னு சொல்லிட்டான். இன்னும் சொல்லப்போனால் இவன் உன்னை விட மூணு வருஷத்துக்கு மூத்தவன். அமெரிக்காவில் படிச்சுட்டு இருந்தான். அங்கேயும் இந்த ஃபேஷன் டிசைனிங் தான் படிச்சுட்டு இருந்தான். ஒரு டிகிரி கூட அங்கே வாங்கிட்டான். திரும்பவும் என்ன தெரியல, நம்ம காலேஜில் சேர்ந்து முதல்லேருந்து படிக்க ஆரம்பிக்கிறான் என்று சுகுமார் சொன்னதும் ராதாவிற்கு சில விஷயங்கள் புரிந்தது. கண்ணன் தனக்காகத்தான் திரும்பவும் அமெரிக்கா போகவில்லை என்பதும், தனக்காகத்தான் திரும்பவும் அவன் படித்த படிப்பையே மறுபடியும் இந்த காலேஜில் முதலிருந்து படிக்கிறான் என்பதும் ராதாவிற்கு புரிந்தது. இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது இந்த காதலே கதையில் என்பதை நாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். நன்றி.